தமிழகம் முழுவதும் ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறமா அவரது அண்ணன் மகள் தீபாவுக்கு ஆதரவா பிளெக்ஸ் பேனர்கள்லாம் வச்சாங்க. சசிகலாவுக்கும் அவரது ஆதரவாளர்கள்லாம் பேனர் வச்சாங்க. அப்போ எதிரணியினர் மற்றும் அதிமுக தொண்டர்கள் சசி போஸ்டர் மீது சாணி அடிக்கிறது, பேனரை கிழிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில சசிகலாவின் ஆதரவாளரான எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நடைபெற்று வருது. இப்போது சசிகலாவோட பேனர் வச்சா இந்த நிலையே தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில அமைச்சர் வேலுமணி ஜெயலலிதா பிறந்த நாளைக்கு கோவை முழுவதும் பிளக்ஸ் பேனர்லாம் வச்சிருக்காரு. அந்த பேனர்ல ஒரு இதுல கூட சசிகலா போட்டோ எல்லாம் இல்லையா. இது சம்பந்தமா சசிகலா தலைமையிடத்துல இருந்து விளக்கம் கேட்டிருக்காங்க. கோவையில பெரும்பாலும் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் தான் இருக்காங்க. அதோட சசிகலா மேல கோவத்துல இருக்காங்க. இந்த சமயத்துல அவங்க போட்டோ பிளக்ஸ்ல போட்டா கிழிப்பாங்க, இல்ல சாணி எறிவாங்க. அதனாலதான் போட்டோ போடலன்னு தெரிவிச்சிருக்காரு. அதனால சசி தரப்பு வேலுமணியை கண்காணிக்க தனியா டீம் போட்டிருக்காங்க. வேலுமணி அமைச்சரா இருக்கிற வரைக்கும் சம்பாதிச்சுட்டு அப்படியே வேறு பக்கம் தாவிடலாங்கிற எண்ணத்துல இருக்கிறதா டவுட் வர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கூட சுமூகமா பழகிட்டு இருக்காருங்கிற தகவலும் இருக்கிறதால வேலுமணியை நம்புறதுக்கு சசிகலா தரப்பு தயாரா இல்லைன்னு சொல்றாங்க. சசி அணியில இருந்தாலும் அமைச்சர் வேலுமணி டம்மி அமைச்சரா மாற்றப்பட்டு வராராம். இதனால பன்னீர் அணிக்கு எப்ப தாவலாம், என்ன சொல்லிட்டு தாவலான்னு காத்துட்டு இருக்காராம். என்ன கொடுமை சார் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.